Welcome Bangalore to Salem. இன்றைக்கி லஞ்சுக்கு நான் இடித்த கறி செஞ்சுருக்கேங்க. இது பெங்களூரில் எங்கள் அம்மா அடிக்கடி செய்வாங்க. இது எப்போவுமே நைட்டில் தான் எங்கள் அம்மா செய் செஞ்சு பழக்கம். அது என்னன்னு தெரியல, ஆனால் நான் வந்து இன்றைக்கி இதை செய்கிறேன். ஞாபகப்படுத்தி. வேறு ஒன்றும் இல்லைங்க, உரல் இருந்தால் உரலில் இந்த மாதிரி இடிச்சுக்கணும். அம்மி இருந்தால் அம்மியில் நசுக்கிக்கணும். நாங்கள் அம்மியில் எங்கள் அம்மா நசுக்கி செஞ்சாங்க. ம மட்டனையும் மட்டனை தான் நிறைய தடவை செஞ்சுருக்காங்க அந்த மாதிரி. இப்போ நான் சிக்கனில் செய்கிறேன். நல்லா நசுக்குனா அதோடைய டேஸ்ட்டு ஒரு நல்லா இருக்குங்க. இப்போ எல்லாம் நான் ஒரு முக்கால் கிலோ கறியையும் நான் இடித்து வச்சுக்கிட்டேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், அதுக்கு தேவையான பட்டை, லவங்கம், சோம்பு அத்தனையும் இதில் சேர்த்திடலாம். இப்போது அதுக்கு பூண்டு, இஞ்சி எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கணுங்க. அரைச்சிட்டு நல்லா ஒரு விழுதாக அரை அரைக்கக்கூடாது. சும்மா அதாவது நான் இடி இதையும் இடித்து தான் நான் பண்ணியிருக்கணும். என்ன அதை வந்து கொஞ்சம் லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு அரை ஓட்டு ஓட்டியிருக்கேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி நான் அரைச்சிருக்கேன். இப்போ ஆயில் ஊற்றியாச்சு வாணலியில். அதை வந்து இது இப்போ ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கிரேவி மாதிரி நான் செய்யலை, தொட்டுட்டு சாப்பிட, இப்போ ரசத்துக்கெல்லாம் நம்ம தொட்டு சாப்பிட்றோம் இல்லைங்களா, அது மாதிரி தான் நான் இதை செய்ய போகிறேன். இப்போ வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். வெங்காயம், பூண்டு எல்லாம் இஞ்சி எல்லாமே ஃப்ரை ஆகிட்டு பாருங்கள், இந்த மாதிரி கலருக்கு வரணும். பிறகு நான் கருவேப்பிலை அப்படியே முழுசாக போட்டு அதோடு வதக்குறேன். அப்புறம் கொத்தமல்லி தழையும் அதோடு சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா வதக்கின பிறகு கொஞ்சம் உப்பு போட்டு கூட வதக்க, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இப்போவே கூட உப்பு போடலாம். வீவர்ஸ், இப்போது நல்லா பாருங்கள் வதங்கிடுச்சு. நான் கறி பாருங்கள் நல்லா இடித்து வச்ச கறி தாங்க இது. அப்படியே சின்ன உரலில் ஒன்று ஒன்றா இடித்து நான் வச்சுட்டேன். இப்போ அதுக்கு மஞ்சள், இப்போ உப்பு இப்போ சேர்த்துறேன். நான் முதல்லே சேர்த்தணுன்னு சொன்னேன், அதில் சேர்த்துல நான் சொன்னது தான் இப்போ தான் நான் சேர்த்துறேன். இப்போ நல்லா உப்பு போட்டு மஞ்சள் போட்டு நல்லா கலந்து விடணுங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு கொஞ்ச நேரம் இருக்கணுங்க. எப்போவுமே கறி வந்து நம்ம மசாலோட கலக்கும்போது ஒரு பத்து நிமிஷமாவது அது ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இது வந்து இடித்த கறி வந்து பெங்களூரில் ஃபேமஸுங்க. இது அம்மியில் அந்த காலத்தில் நசுக்கி நசுக்கி ஒரு இது செய்வாங்க. இது ஒரு இது டிஷ் மாதிரி செய்வாங்க. இது வந்து இந்த மாதிரி கெட்டியாக தான் செய்வாங்க. சப்பாத்திக்கு எங்கள் அம்மா செய்யும் இந்த மாதிரி இந்த கறியை. இப்போ பாருங்கள், மேலே தண்ணி வந்துருச்சு, கறியில் இருக்கிற இதெல்லாம் வெளியே வந்துருச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள் அது கலந்துக்கலாம். நல்லா க கலந்து விட்டுறணுங்க. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் மல்லித்தூளெல்லாம் இதுக்கு வந்து வேறு எதுவும் தேவையில்லைங்க, இது மட்டும் இருந்தால் போதும். நல்லா ஒரு கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றியெல்லாம் வேக வைக்கக்கூடாது. கொஞ்சம் ஓரளவு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்கணும், அவ்வளவுதான். இது ரொம்ப அதாவது நம்ம செய்கிற சிக்கன் குழம்ப விட இது வந்து இந்த கறி வந்து டேஸ்ட் டேஸ்ட்டில் டிஃப்ரென்ஸ் தெரியுங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ நம்ம காய் கட் பண்ணும்போது ஒரு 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 ரகமாக கட் பண்ணும்போது ஒரு ஒரு டேஸ்ட் கிடைக்கும். எல்லாருக்குமே, எல்லா பெண்களுக்குமே தெரியும். துருவுனா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சின்னதாக கட் பண்ணால் ஒரு டேஸ்ட்டு, பெருசாக கட் பண்ணால் ஒரு டேஸ்ட்டு. அது மாதிரியே இது நசுக்கி செஞ்சால் அது ஒரு டேஸ்ட், இது ஒரு விதமாக டேஸ்ட்டு நான் சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஈஸியாக தான் இருக்கும். ஸோ சீக்கிரம் நசுக்கிடலாம். பிறகு நம்ம பாருங்கள் வெந்துருச்சு. அதுக்குள்ளே நான் மூடி வச்சுட்டு வெந்துருச்சு. இப்போது மிளகுங்க, அதுவும் நான் இடித்து போட்ட மிளகு தான், அது இப்போது சேர்த்தி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது வந்து தக்காளி சாதம், ப்ளைன் சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அப்படியே இன்னொரு டிஷ்ஷும் பாருங்கள். கொஞ்சம் சிக்கன் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து என்ன சிக்கனுன்னா, மதிப்புக்குரிய குக் தாமோதரன் அவர்களுக்கு பிடித்த டிஷ்ஷுன்னு நான் ஒரு யூடியூப்பில் பார்த்தேன். இந்த இந்த டிஷ்ஷு தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருந்தார். அதை வந்து எங்கள் பையனும் நானும் கேட்டுகிட்ருந்து எங்கள் நான் எங்கள் பையன் நானே செய்கிறேன்னு சொல்லி அவனே இப்போ செஞ்சிட்ருக்கிறான். ஒன்றுமே இல்லைங்க இதுக்கு. அது என்ன போடுறோன்னு மட்டும் பாருங்கள். வெங்காயம், சின்ன வெங்காயம் முழுசாக அப்படியே போட்டாச்சு. அப்புறம் வரமிளகா பாருங்கள், ஒரு பத்து பன்னெண்டு இருக்கும். அந்த வரமிளகா அப்படியே போட்டாச்சு. அப்புறம் சிக்கன், இது வந்து edicha chicken இல்லைங்க, இது தனியாக இதுக்காகவே எடுத்து வச்சது. இதை இது நல்லா போட்டு ஃப்ரை பண்ணணுங்க. இது ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணுங்க, நாஸ்ட் நான் ஸ்டாப்பாக பண்ணிகிட்டே இருக்கணும், அவ்வளோதாங்க. கொஞ்சம் ம மஞ்சத்தூள் போட்டாச்சு. மஞ்சள் தூள் போட்டுட்டு அப்புறம் உப்பு, அதுக்கு தேவையான அளவு உப்பு. தண்ணியெல்லாம் தேவையில்லைங்க. இப்படியே டீப்பாக ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும், நான் ஸ்டாப்பாக பண்ணிகிட்டே இருக்கணும். பாருங்கள், இது மாதிரி இருக்கும். நானும் நான் இதுதான் ஃபஸ்ட்டு தடவை டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். சூப்பர் டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ரச சாதத்துக்கெல்லாம் அவ்வளோ நல்லா இருக்கும். சும்மாவே ஸ்நாக்ஸ்.